எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். கூட வேலை பார்க்கவங்கள்ட்ட கவனமாக இருக்கணும். பிறரை நம்பி எந்த காரியங்களும் செய்யக்கூடாது. நீங்களே உங்களுடைய புத்தியை சிந்தனையை உபயோகித்து இது நல்லதா கெட்டதா என்பதை பார்த்து முடிவெடுத்து எதிலும் எந்த ஒப்பந்தங்களிலும் கையெழுத்திட வேண்டும், எந்த தாக்கீதுகளிலும் கையெழுத்திட வேண்டும். இதை முக்கியமாக கவனிச்சுக்கிடணும். ஏன்னா 6ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது நீங்களாவே போய் ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டிக்கொள்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்க கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்றோம். அதுக்கு பிறகு அவர் 10ஆம் இடத்தை பார்ப்பதால விரும்பத்தக்க தொழில் மாற்றம் ஒன்று வந்துதான் தீர வேண்டி இருக்குது. விரும்பத்தக்க தொழில் மாற்றம் ஏற்படும். 12ஆம் இடத்தை பார்ப்பதால் சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். 2ஆம் இடத்தில் உள்ள ராகு பகவானை பார்ப்பதால் புதிய இனங்களிலெல்லாம் வருமானம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். விரும்பத்தக்க மாற்றம் வரும், சுப செலவுகள் வரும்,